ஒரு அழகான கிராமத்துல பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த பாட்டி ரொம்ப வசதியானவங்க. ஆனா தனியாக தான் இருக்கிறாங்க. நிறைய சேவை செய்யணுன்ற மனப்பான்மையோட ஒரு வெரைட்டி ரைஸ் சாத கடை போட்டிருந்தாங்க. அப்பா, ஒரு வழியா காஃபி குடிச்சு முடிச்சாச்சு. சீக்கிரம் பால் சட்டி எடுத்துட்டு வந்து பாலை கறப்போம், மணி ஆயிடுச்சு. பாலை கறந்து தயிரை ஊற்றி வச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் காயை பறிக்க போவோம். அப்பா, ஒரு வழியா பாலும் கறந்து முடிச்சாச்சு. உள்ளே வச்சு தயிரை ஊற்றிட்டு தோட்டத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். அந்த பாட்டி கூடி எடுத்துட்டு தோட்டத்துக்கு கிளம்புனாங்க. தோட்டத்தில் போய் அவங்க காய்கறி, எலுமிச்சம்பழம் எல்லாமே பிடுங்கி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லா வகையான காய்கறியுமே நட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே அவங்க சொந்த உழைப்புல வாங்கினது. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சமைக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு வழியா எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சு கடையை போட ஆரம்பிச்சாங்க. நிறைய வகையான சாப்பாடுகளை வெறும் 10 ரூபாய்க்கு அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வாங்கி சாப்பிட்ற ரேட்ல. பாட்டி வந்துட்டீங்களா? நேற்று உங்கள் கடையை காணா, இன்னைக்கு உங்கள் கடை வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காசே இல்லாத டயத்தில் உங்கள் கடையில் தான் வந்து வாங்கி சாப்பிடுவேன். சரி பாட்டி, எனக்கு எல்லா சாப்பாடுலையுமே கலந்து ஒரு தட்டில் போட்டு கொடுங்க என்ன? அதுவாம்மா, நேற்று கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுவும் நானாக தானே இருக்கிறேன், அதனால வர்றதுக்கு சிரமமாக இருந்துச்சு. அதான் நாளைக்கு ஒரே தான் கடையை போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். சரி கண்ணு, நீ கேட்ட சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறேன், என்ன மனசார திருப்தியாக சாப்பிடு. வெறும் 10 ரூபா மட்டும் நீ கொடுத்தா போதும், சரியாம்மா? இதான் பாட்டி உங்கள்கிட்ட பிடிச்சதே. மற்ற கடைக்கு போனால் 100 200ன்னு செலவாகும். ஆனால் இங்கே 10 ரூபாயில் எல்லா சாப்பாடுமே சாப்பிட்டுட்டு போயிடுவேன். அதுவும் நீங்கள் எல்லாமே சூப்பராக செய்கிறீங்க தெரியுமா? எந்த நோய் நொடியுமே வராது, அவ்வளவு சுத்தமாக செய்கிறீங்க. பாட்டியம்மா, இங்கேயும் ஒரு சாப்பாடு கொடுங்கம்மா, நான் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கேன். அந்த கடையில் நிறைய கூட்டம் வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பாட்டி அந்த அளவுக்கு அந்த சாப்பாடெல்லாம் ரொம்ப சுவையாக செஞ்சு கொடுப்பாங்க. அட, இவங்க மட்டும் 10 ரூபாய்க்கு எப்படி இவ்வளோ சாப்பாடு கொடுக்குறாங்க? அதுவும் இவங்க வயசானவங்க எப்படி 10 ரூபாய்க்கு கொடுத்து கட்டும்? ஒருவேளை நம்மளும் போட்டு பார்ப்போமா? இவங்கள விட 5 ரூபா கம்மியாக கொடுத்தா நம்ம கடையில் எல்லாரும் நிச்சயம் வாங்குவாங்க. நாளைக்கே கடையை போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டு அடுத்த நாள் அவனும் அந்த மாதிரி கடையை போட்டான். வாங்க வாங்க, இங்கே வெரைட்டி ரைஸ் போட்டிருக்கோம். வெறும் 5 ரூபா தான். பக்கத்து கடையில் 10 ரூபா. ஆனால் இங்கே 5 ரூபாய்க்கு எல்லா சாதமும் கலந்து கொடுக்குறேன். வேமா வாங்க. அட, வெறும் 5 ரூபா தானா? பரவாயில்லையே. சரிப்பா, உன் சாதத்தெல்லாம் போட்டு கொடு, சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு லெமன் ரைஸ் கொடு, அதுதான் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஆ, இந்த தரையா, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். நான் வெறும் 5 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறேன். பரவாயில்லப்பா, 5 ரூபானா? பக்கத்து பாட்டி கடை 10 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பாட்டி கடையிலுமே எல்லாமே சுவையாக இருக்கும். உன் கடையிலையும் இருக்கும்னு நம்பி வாங்குறேன். நல்லா சுவையாக கொடு என்ன. அவங்களும் வாங்கி சாப்பிட்டாங்க. எல்லாருமே அந்த கடையில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
பரவாயில்லப்பா, உன் கடையில் சாப்பாடு ரொம்பவே அருமையாக இருக்குது. இதவே நீ மெயின்டைன் பண்ணு, நீயும் முன்ன வந்துடுவ என்ன? சரிப்பா, நாளைக்கு வந்து சாப்பிட்றேன். நாளைக்கு இன்னும் வெரைட்டி ரைஸ்லாம் போட்டு கொண்டு வா, சரியா?
இப்படி அவன் கடை ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. என்ன இருந்தாலுமே அவனுக்கு லாபமே அதில் கிடைக்கல, நஷ்டம் மட்டுமே ஆயிட்டு இருந்தது. ஏன்னா அவன் ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்கறனால அவனுக்கு லாபம் வரல. என்னன்னு புரியாம அந்த கடையையும் எடுத்து வச்சுட்டான். அந்த பாட்டிகிட்ட போய் கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டான்.
அட, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நம்மளும் அந்த பாட்டி மாதிரி தான் கடை வச்சோம். அவங்க 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, நம்ம 5 ரூபாய் குறைச்சி கொடுத்தோம். நமக்கும் நஷ்டமாயிருச்சே. அந்த பாட்டி மட்டும் இவ்வளோ கம்மியான லாபத்துக்கு எப்படி இவங்க விற்பாங்க? பேசாம அந்த பாட்டிகிட்டே போய் கேட்டுற வேண்டியதுதான் என்ன பிரச்சனைன்னு.
அந்த பாட்டிட்ட உங்களுக்கு லாபம் எப்படி வருதுன்னு கேட்கலான்னு போனான்.
பாட்டிமா, நான் ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு தப்பாக நினைக்காம எனக்கு உண்மையான பதிலை மட்டும் சொல்லுங்கம்மா. எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்னப்பா, எதா இருந்தாலும் கேளு. என்னோட பதில் உண்மையாக மட்டும்தான் இருக்கும், பொய்யாலாம் நான் சொல்லிட மாட்டேன். பாட்டிமா, உங்களை மாதிரியே நான் பக்கத்தில் கடை போடலான்னு நினச்சேன். அதே மாதிரி கடையும் போட்டேன். உங்களை விட 5 ரூபாய் குறைச்சி தான் எல்லா சாப்பாடும் கொடுத்தேன். ஆனால் எனக்கு அதில் எந்த லாபமும் கிடைக்கல, நஷ்டம்தான் கிடச்சிது. அதனால நான் கடையை எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு மட்டும் எப்படி பாட்டிமா லாபம் கிடைக்கிது? அதுவும் நீங்கள் வயசானவங்க, உங்களுக்கு இந்த 10 ரூபாயில எப்படி லாபம் கிடைக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. அதை தான் உங்ககிட்ட விசாரிக்கலான்னு வந்தேன். ஓஹோ, இவ்வளவுதான் விஷயமாப்பா? தம்பி, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. நான் வசதியானவ, ஏழ்மையானவெல்லாம் கிடையாது. எனக்கு தோட்டம் துறவுன்னு நிறையா இருக்குது. எல்லாமே என் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அறுவடை பண்ணி இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்துடுவேன். அதனால் எனக்கு அதிக செலவும் ஆகாதுப்பா. ஆனால் உன்கிட்டே காசு இல்லாமல் இந்த தொழிலில் இறங்கியிருக்க. நீ இந்த தொழிலை மட்டும் நம்பி பண்ணேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீ எப்போவுமே தொழில் ஆரம்பிக்கும் போது சைடாக ஒரு தொழிலை வச்சுக்கணும். அதில் லாபம் வரலைன்னா அதில் இருக்க லாபத்தை தூக்கிட்டு போட்டு இதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால் என்றைக்குமே நீ ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது இதில் லாபம் வருமா நஷ்டம் வருமா நினைக்காம யோசிக்காமல் பண்ணணும்னு நினச்சின்னா முதல்ல ஒரு சைட் பிஸ்னஸை நீ கையில் வச்சுக்கோ. நீ நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு இதை பார்ட் டைமாக பண்ணுப்பா, கண்டிப்பாக முன்ன வருவ. ஆனால் 5 ரூபாய்க்கெல்லாம் போடாத, அதெல்லாம் உன்னால் லாபத்தை பார்க்க முடியாது. நீ ஒரு 20 ரூபான்னு போட்டே வெய்யி, அதுவே உனக்கு போதுமானது. என்னப்பா, என்னைய பார்க்காதப்பா, நான் ஒரு சேவை மனப்பான்மையில தான் இந்த சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி என் லாபத்துக்காகவும் நான் பண்ண கிடையாது. இப்போ நல்லா புரியுது பாட்டி. நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். நீங்கள் எனக்கு தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி பாட்டி.